வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டடத்துக்கு மேலே காங்கிரீட் போட்டிருக்கோம்ல, அதுக்கு தண்ணி பிடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா என்னோடய பையனவே பிடிக்க சொல்லியிருக்கேன். அவன் பழகுற அப்படின்ட்டு இருக்காங்க. நான் வந்து அதை கைட் பண்ணுறேன் எப்படி பிடிக்கிறது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஓரத்துலேருந்து பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கேன். அதைத்தான் வந்து அபி வந்து அருமையாக போய் பண்ணுறக்கு உள்ளே போயிட்டாங்க. பாருங்கள், பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா அந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டுக்கு செட் ஆகாது. அதனால் அங்கே தண்ணி நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் ஓரமாக பிடிச்சிட்டு வர்றதுக்கு வந்து நான் கைட் பண்ணிகிட்ருக்கிறேன். அவருமே நீட்டாக பிடிச்சிட்டு இருக்கிறார் பாருங்கள் உறவுகளை. பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்துக்கெல்லாம் தண்ணி நிற்காது இல்லைங்க, அதனால் பிடிக்க முடியாது. அதனால் அங்கே பிடிங்க அப்படின்ட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சென்டர்லேயே தண்ணி இல்லை, அதனால் நீட்டாக தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாரு அபினவ். ரொம்ப அருமையாக பிடிக்கிறாருங்க. பார்க்குறாரு பாருங்கள், வீடியோ எடுக்கிறது கண்டுபிடிச்சாராட்டு இருக்குது, சிரிக்கிறாரு. ஐயோ ரொம்ப வெக்கம். அப்படி பாருங்க, நல்லா வெக்கப்படுறாரு. அப்படியே பாருங்கள், ஓரமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓஸ் மாட்டிருச்சு. எடுத்துட்டாரு பாருங்கள், ஓஸ் மாட்டிருச்சு, எடுத்துட்டாரு. எடுத்துட்டு நீட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்கள். கை காட்டுறாரு அங்கே பிடிக்கிட்டா அப்படின்ட்டு. நான் காட்டு அப்படின்ட்டேன். ம் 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 அப்படியே ஓரமாக பிடிக்கிறாரு பாருங்கள். லைனாக அப்படியே பிடிச்சிட்டு வர்றாரு பாருங்கள். நீட்டாக பிடிக்கிறாரு, பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படித்தான். நீட்டாக ஓரமாக பிடிச்சிட்டு போகிறாரு. அப்படியே நான் அந்த பைப்பை வாங்கி கரெக்டாக வந்து அந்த பாக்ஸில் படாமல் நீட்டாக அதை உள்ளே இழுத்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க உறவுகளை. ஸ்டடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். என்ன அப்படியே இழுத்துட்டு போய் நீட்டாக விட ஆரம்பிச்சுக்குவார் அவர். அப்படியே லைனாக விட்றாரு பார்த்தீங்களா? ஏன்னா கவனமாக விடணும், பக்கத்தில் லைன் வேறு போகுது. அதைத்தான் நான் கைட் பண்ணுறேன். அதுக்காக தான் நான் வந்து கூட நிற்கிறேன், இல்லைன்னா கூட கூட நிற்க மாட்டேங்க உறவுகளே. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லைன் போகுது, கீழே லைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு நம்ம தண்ணியில் நிற்கிறோம். ஏன்னா டேரெக்டாக வருது. ட்ரிப்பும் கூட இது கிடையாதுங்க நமக்கு. இன்கேஸ் சாக்கு அடித்தா கூட கட் ஆகிற மாதிரி டைப்பும் கிடையாது. ஏன்னா டேரெக்டாக வந்து இபி லைன் வந்து நம்ம பக்கத்துலேயே ஒட்டி வருது. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக பிடிக்கணும் இது தண்ணி பிடிக்கும்போது. ஸ்பான்டேனியஸாக நம்ம வேறு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக கரண்ட் அடிச்சிடும், அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நம்ம பக்கத்தில் நின்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குங்க உறவுகளை. அந்த ஓரமாக கரெக்டாக விட்றாரு பாருங்க. ஏன்னா அங்கே வந்து பில்லர் வந்து நேரிருந்து கீழே வரனால அந்த ஓரத்துக்கு அதிகமாக விடணும். அதனால் நீட்டாக வந்து கரெக்டாக விட ஆரம்பிச்சிட்டார் அவர். நம்ம ஜஸ்ட்டு எதுவும் பண்ணுறது இல்லைங்க உறவுகளை, ஜஸ்ட்டு கைட் மட்டும் தான் பண்ணுறோம். நீட்டாக விடறதுக்கு அவரே வந்து விருப்பமாக விட்றாரு. இதுதான் முக்கியம்.
ஏன்னா நம்ம வந்து கட்டடத்துக்கு வந்து காங்கிரீட் போட்டோம்னா மழை வருதோ இல்லையோ மேலே வந்து ஸ்மால் பாத்தி மாதிரி கட்டிடணும் உறவுகளை. பாத்தி மாதிரி கட்டிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டே ஆகணும். ஏன்னா தண்ணி இருந்தே இருக்கணும். ஏன்னா வெயிலுக்கு அந்த ஹீட்டுக்கு தண்ணி இருக்கும். ரெண்டாவது கட்டடத்துக்கும் வந்து கட்டடம் காங்கிரீட் போட்டதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு விட்றோமோ அப்போ தான் வந்து காங்கிரீட் வந்து நல்லா செட் ஆகுது, ஜம்முன்னு செட் ஆகிக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி விட்றதுங்க. எப்பவுமே தண்ணி இருந்தே இருக்கணும். 20 நாள் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்டு முட்டுக்கட்டுற வரைக்கும் மேலே தண்ணி ஒரு மாதத்துக்கு 30 நாள்னு வைங்க, ஒரு மாதத்துக்கு நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சு தண்ணி நின்றே இருந்துச்சுன்னா நல்லா காங்கிரீட் அருமையாக செட் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை நீட்டாக. அதுக்கப்புறம் பிரிச்சதுக்கப்புறம் அளவாக விட்டால் போதுங்க. பாரு இழுத்து அந்த கட்டடத்துக்கு போயிட்டே இருங்க, அந்த பாத்திக்கு போயிட்டாரு. நீட்டாக அவர் ஒரு ஆரம்பிச்சிருவார் பாருங்க உறவுகளே. நான் பக்கத்தில் போய் பார்த்து நின்று எட்டி பார்த்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் கைட் பண்ணுறது எப்படி விடணுங்கிறது. பாருங்கள் நீட்டாக சொல்கிறேன் பாருங்கள் எப்படி விடுறதுன்னு. ஏன்னா ரொம்ப ஓரமாக போகிறாரு, அதனால் நின்று இப்படி நின்று விடு அப்படின்னு நான் கைட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க நீட்டாக நான் வந்து போது விட்டுரு, இதில் உள்ளே இறங்கினா போதும் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முடிச்சிட்டேன், நானும் அபியும் க்ளோஸ் பண்ணிட்டேன். பாய் சொல்கிறாரு பாருங்கள். பாய் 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 அபி, thank you.